இந்த செய்தியை வழங்குபவர்கள்
ரவி கலர்ஸ். இது ரவி டிபார்ட்மெண்டல் ஸ்டோரின் ஒரு அங்கம். Multi branded inner wears, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears, Speedo swimming suits மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom. Ravi colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
கடலூர் மாவட்டம் வீராணம் ஏரிக்கு நீர்வரத்து குறைந்துள்ளதால் சென்னைக்கு குடிநீர் அனுப்பும் பணி நிறுத்தப்பட்டது. இதனால் சென்னை மக்களுக்கு குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் அருகே உள்ளது வீராணம் ஏரி. காவிரி டெல்டா பாசன விவசாயிகளின் உயிர் நாடியாக விளங்கி வரும் வீராணம் ஏரியின் மொத்த கொள்ளளவு 47.50 அடியாகும். தற்போது வீராணம் ஏரிக்கு நீர்வரத்து நிறுத்தப்பட்டதால் ஏரியின் நீர்மட்டம் நாளுக்கு நாள் சரிந்து வந்த நிலையில் ஏரியின் கொள்ளளவு 38.85 அடியாக குறைந்துள்ளது. இதனால் சென்னை மக்களுக்கு குடிநீர் அனுப்பும் பணி முற்றிலும் நிறுத்தப்பட்டுள்ளது. சென்னை மக்களின் குடிநீர் கிடைக்க தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் உருவாகியுள்ளது. மேலும் சென்னை மக்களின் குடிநீர் தாக்கத்தை போக்க நெய்வேலியிலிருந்து வெளியேற்றப்படும் உபரி நீர் வலாஜா ஏரியில் திறக்கப்பட்டுள்ளது. அந்த ஏரியில் இருந்து நீர் அனுப்பும் பணிகளை பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தொடங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக தற்போது வீராணம் ஏரி 38.85 அடி என்ற கணக்கு இருந்தாலும் முற்றிலும் வீராணம் ஏரி தண்ணீர் இன்றி காணப்படும் காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. மேலும் தண்ணீர் வற்றிய நிலையில் வீராணம் ஏரியை முழுமையாக தூர்வாரினால் கோடை காலங்களில் சென்னை குடிநீருக்கு தண்ணீர் அனுப்பும் பணி பாதிக்காமல் இருக்கும் எனவும், அதேபோன்று விவசாய பணிகளுக்கு உரிய நேரத்தில் தண்ணீர் வழங்க ஏரியை தூர்வார வேண்டும் என்பது விவசாயிகள் மற்றும் பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது.
பண்ருட்டி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சத்யா பன்னீர்செல்வம் வீட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறை காவலர்கள் சோதனையில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
கடலூர் மாவட்டம் பண்ருட்டி தொகுதியில் 2016 2021 ஆண்டு சட்டமன்ற உறுப்பினராக சத்யா பன்னீர்செல்வம் இருந்து வந்தார். இந்நிலையில் பண்ருட்டியில் உள்ள அவரது வீடு மற்றும் சென்னையில் உள்ள அவருக்கு சொந்தமான இடம் உள்ளிட்ட 6 இடங்களில் லஞ்ச ஒழிப்புத்துறை காவலர்கள் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். 2011 முதல் 2016 ஆண்டு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சத்யாவின் கணவர் பன்னீர்செல்வம் நகரமன்ற தலைவராக இருந்தபொழுது டெண்டர் விடுவதில் 20 லட்சம் பண மோசடியில் ஈடுபட்டதாக லஞ்ச ஒழிப்பு காவலர்கள் பன்னீர்செல்வம் மற்றும் அப்போதைய நகராட்சி ஆணையர் பெருமாள் உள்ளிட்ட 6 பேர் மீது தகவல் அறிக்கை பதிவு செய்தனர். இதனையடுத்து தற்போது இது தொடர்பான சோதனைகள் நடைபெற்று வருகிறது. லஞ்ச ஒழிப்புத்துறை கூடுதல் கண்காணிப்பாளர் தேவநாதன் தலைமையில் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் அதிரடி சோதனையில் ஈடுபட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
பண்ருட்டியில் வேளாண் விற்பனை மற்றும் வேளாண் வணிகத்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 5 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட குளிர்பதன கிடங்கை தமிழக முதலமைச்சர் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார்.
கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வேளாண் விற்பனை மற்றும் வேளாண் வணிகத்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 5 கோடி ரூபாய் மதிப்பில் புதிதாக கட்டப்பட்டுள்ள
1000 மெகாவாட் குளிர்பதன கிடங்கு மற்றும் தட்டாஞ்சாவடி உழவர் சந்தை வளாகத்தில் 2 கோடியே 74 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் விளைபொருட்களை சேமிக்க குளிர்பதன கிடங்கு கட்டிடங்களை தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். தொடர்ந்து குளிர்பதன கிடங்கு திறப்பு விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக பண்ருட்டி நகரமன்ற தலைவர் ராஜேந்திரன் மற்றும் முந்திரி உற்பத்தி தொழிலதிபர் ராமகிருஷ்ணன், வேளாண் விற்பனை குழு அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முந்திரி வியாபார தொழிலதிபர் ராமகிருஷ்ணன் கூறுகையில், தங்கள் கோரிக்கையை ஏற்று உடனடியாக இதனை வழங்கிய தமிழக அரசிற்கு நன்றி என்று தெரிவித்தார். இந்த குளிர்பதன கிடங்கு மூலம் விவசாயிகள் விளைவித்த விளைபொருட்களை குறைந்த வெப்பநிலையில் சேமிப்பதன் மூலம் தரம் குறையாமல் நீண்ட நாட்கள் சேமித்து வைக்க இயலும். மேலும் தட்டாஞ்சாவடி உழவர் சந்தை வளாகத்தில் பழங்கள், காய்கறிகள், சிறுதானியங்கள், பயிறு வகைகள், எண்ணெய் வித்து மற்றும் இதர உணவுப் பொருட்களை பதப்படுத்த பயன்படும் என்று தெரிவித்துள்ளார்.
விருதாச்சலம் ரைஸ் மில்லில் 8 டன் ரேஷன் அரிசி மற்றும் கடத்தலுக்கு பயன்படுத்திய வாகனம் ஆகியவற்றை காவல்துறையினர் பறிமுதல் செய்துள்ளனர்.
கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அருகே மாவிடந்தல் கிராமத்தில் செல்வராஜ் என்பவர் ரைஸ் மில் வைத்துள்ளார். இதனை திட்டக்குடி கிராமத்தை சேர்ந்த மதுபாலன் என்பவர் குத்தகைக்கு எடுத்து விருதாச்சலம், திட்டக்குடி, வேப்பூர் வட்டத்திற்கு உட்பட்ட 100க்கும் மேற்பட்ட கிராமங்களிற்கு சென்று அங்குள்ள பொதுமக்களிடம் இலவசமாக கொடுக்கப்படுகின்ற ரேஷன் அரிசியை வாங்கி வந்து மாவிடத்தில் கிராமத்தில் உள்ள ரைஸ் மில்லில் அரிசியை அரைத்து விற்பனை செய்து வருவதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் அந்த ரைஸ் மில்லில் 8 டன் ரேஷன் அரிசி இருப்பதாக அப்பகுதியில் உள்ள வாலிபர்கள் விருதாச்சலம் காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கொடுத்துள்ளனர். அதன் பேரில் விருதாச்சலம் காவல்துறையினர் அந்த ரைஸ் மில்லிற்கு சென்று பார்த்தபொழுது அங்கு தமிழக அரசு குடும்ப அட்டைகளுக்கு வழங்கப்படும் ரேஷன் அரிசியை மதுபாலன் பதுக்கி வைத்திருந்தது தெரிய வந்துள்ளது. பின்னர் மதுபாலனை காவல்துறையினர் கைது செய்து அங்கிருந்து 8 டன் ரேஷன் அரிசி மற்றும் கடத்தலுக்கு பயன்படுத்திய லாரி, டாடா ஏசி வாகனம் ஆகியவற்றை பறிமுதல் செய்துள்ளனர்.
விருதாச்சலம் சித்தி விநாயகர் ஆலயத்தில் உள்ள சமயபுர மாரியம்மனுக்கு பால் குடம், தீச்சட்டி எடுத்து பக்தர்கள் நேர்த்திக்கடனை செலுத்தினர்.
கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் ஜங்ஷனில் அருள்மிகு சித்தி விநாயகர் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தின் உள்ளே சமயபுரம் மாரியம்மன் சன்னதியும் உள்ளது. இந்நிலையில் வருடா வருடம் அப்பகுதியில் உள்ள பக்தர்கள் மாலை அணிவித்து சமயபுரம் கோவிலுக்கு பாத யாத்திரை செல்வது வழக்கம். இந்நிலையில் 29வது வருடம் பக்தர்கள் மாலை அணிவித்து விருதாச்சலம் மணிமுத்தாறில் இருந்து சக்தி கரகம் மற்றும் தீச்சட்டி, பால்குடம், பன்னீர்குடம், சந்தனக்குடம், காவடி எடுத்துக்கொண்டு பக்தர்கள் ஊர்வலம் சென்று ஜங்ஷனில் உள்ள அருள்மிகு சித்தி விநாயகர் ஆலயத்தில் உள்ள சமயபுர மாரியம்மனுக்கு அபிஷேகம் செய்த பின்னர் சுவாமியை அலங்கரித்து தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. மேலும் வருகின்ற 29ஆம் தேதி அருள்மிகு சித்தி விநாயகர் ஆலயத்தில் இருந்து பக்தர்கள் சமயபுரத்திற்கு நடைப்பயணம் செல்ல உள்ளனர்.
சிதம்பரத்தில் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நரிக்குறவ மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது.
கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே லால்புரம் ஊராட்சி பகுதியில் 50க்கும் மேற்பட்ட நரிக்குறவ மக்கள்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் நடிகர் விஜய் துவங்கிய தமிழக வெற்றிக்கழக கட்சியினர் அப்பகுதியில் வசிக்கும் நரிக்குறவ மக்களுக்கு அரிசி, காய்கறி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்க வருகை புரிந்துள்ளனர். அப்பொழுது விஜய் கட்சியினரை வெடி வெடித்தும் உற்சாகத்தோடு நரிக்குறவர் மக்கள் வரவேற்றுள்ளனர். மேலும் அங்கு வந்த நிர்வாகிகள் 50 குடும்பத்தினருக்கு அரிசி, காய்கறி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கியுள்ளனர். அப்பொழுது நரிக்குறவ மக்கள் பல ஆண்டு காலமாக அந்த பகுதியில் தாங்கள் வசித்து வருவதாகவும் யாரும் தங்களை கண்டுகொள்ளவில்லை எனவும் தற்பொழுது விஜய் அரசியல் தொடங்கும் நிலையில் தங்களை பாதுகாப்பார் என்று தாங்கள் கருதுவதாக மகிழ்ச்சியுடன் பேசியுள்ளனர்.
Top quality service by global number one brand Samsung. Only at Samsung Smart Plaza, largest single brand store in Pondicherry. Number 104, Anna Salai, Pondicherry. Puducherry உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.